சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அந்த விழாவில் அந்த விழாவில் இவர் சொல்லும் பொழுது, அஹ், anirudh அவர்கள் பேசும் பொழுது, நான் ஒரு நாள் ஃபீல்ட் அவுட் ஆவேன், ஆனால் சிவகார்த்திகேயனுக்காக நான் அப்போ கூட சந்தோஷப்படுவேன், இந்த மனசு சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா? அந்த ஃபீல்ட் அவுட் ஆனேன் அப்படின்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தினார் என்னன்னு தெரியல எனக்கு. பட் இந்த மாதிரி பாடல்கள் போட்டார்னா அவர் தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சீக்கிரமா ஃபீல்ட் அவுட் ஆயிடுவார்.
ஏன்னா பின்னாடி சாய பயங்கர் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க, வரிசையாக கடற்கடன் ஆளுங்க வந்துட்டு இருக்கும் பொழுது ஆஹ் இது வந்து க- ஏதோ சும்மா ஆஹ் ஒரு இன்ட்ரோ சாங் கொடுக்கணுன்றதுக்காண்டி பழைய பாடல்கள், அவருடைய பாடல்கள் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இல்லுமினாட்டி பாட்டு இருக்கு இல்லைங்களா, ஆஹ் உங்களுக்கு வ- வ- ஆவேசம் படத்தில் அந்த பாடல்லேருந்து ஒரு மேஜர் சங்கை உருவி சும்மா ஒரு கொத்தி விட்டுருக்க மாதிரி ஒரு பாடல் மாதிரி இருக்கும்.
ம்.
அதில் ஒரு அஹ், எல்லாரையும் ரசிக்க வைக்கிற மாதிரி இல்லை, எல்லாரையும் அஹ், விரும்பத்தக்க வகையில் ஏதாவது ஒரு சும்மா ஒரு சின்ன பிட்டோ ஒரு ரெண்டு மூணு பிட்டோ அங்கங்க அப்படிலாம் ஏதாவது ஒரு ஹை மூமெண்ட்டோ இல்லை பார்த்தீங்கன்னா அஹ், விஜயினுடைய முந்தைய பாடல்களோட இதுக்கு ரொம்ப ரிசப்ஷன் கம்மி ma'am.
இல்ல, மக்கள் கொண்டாடுறாங்களே சார்.
Taste Daily. Taste the Daily.